கிளம்பு கிளம்பு, அந்த போச்சு, கிளம்பு கிளம்பு. ஐ திண்டக்கு தக்கிட நிக்கல நிக்கல, திண்டக்கு தக்கிட நிக்கலடா, திண்டக்கு தக்கிட நிக்கல நிக்கல, திண்டக்கு தக்கிட நிக்கலடா, சிக்குதா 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 சிட்டா.
குரு குரு பார்வை.
என்ன இது கையில?
இது பொம்மை மொபைல்.
ஐயா, யாருக்கு மெசேஜ் அனுப்புற கச்சாமா?
அத பொம்மை மொபைல்னு சொல்லிட்டல.
பொம்மை மொபைல்ல என்னவோ மும்மரமா அமுக்கிந்தியே, அதான் கேட்டேன்.
ஒரு நாள்.
வணக்கம். எல்லாரும் வந்து இந்த அபிராமி பற்றி பேசியிருப்போம். எல்லாரும் வந்து ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கீங்களான்னு தெரியல. ஊடகங்கள் எல்லாம் 90% ஊடகங்கள் வந்து அதை கள்ளக்காதல்னு சொல்லலை, திருமணம் மீறிய உறவு அப்படின்னு தான் அதை மென்ஷன் பண்ணுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது ஒன்றும் தவறு இல்லை அப்படின்ற மாதிரி தான் அதோட அர்த்தம். கிட்டத்தட்ட இப்போ கூட இந்த குழந்தைங்களுக்கு தண்டனை, அந்த அபிராமியோட குன்றத்தூர் அபிராமியோட குழந்தைங்களுக்கு கொன்றதுக்கு தான் தண்டனையே தவிர அவங்க கள்ளக்காதலுக்கெல்லாம் இங்கே யாரும் தண்டனை கொடுக்கல. ஆக்சுவலாக இது ஒரு பக்கம் இந்த அபிராமி மாதிரி ஒரு ஆட்கள் இருந்தாலும் அதெல்லாம் ஒரு அப்பாவி, ரெண்டு குழந்தைகள் கொன்றது தவறு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் அதுக்கு துணையாக இருந்தவன் வந்து அவங்க நல்லா போன ஒரு லைஃப்பை அதை கெடுத்து குட்டி சேவராக்கினவன் அந்த பிரியாணி கடை ஓனர். அவனுக்கு தான் வந்து பெரிய அதிக மரண தண்டனை கொடுத்துருந்தா கூட தப்பு இல்லை. ஆனால் இங்கே எல்லாம் ஒன்றாவே இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆட்கள் தான் தெரியாமல் தப்பு பண்ணுற ஆட்கள் தான் வந்து ஜெயிலில் மாட்டிக்கிறாங்க. ஆனால் தெரிஞ்சு பக்காவாக ஸ்கெட்சு போட்டு திமுக மாதிரி கொள்ளடிக்கிறவன், பிளான் பண்ணுறவன், கற்பழிப்பு பண்ணுறவன் அவங்கெல்லாம் வந்து எந்த தண்டனையும் கிடைக்கிறது இல்லை. இதுதான் இதில் உள்ள வித்தியாசம். எவ்வளோ பேர் வெளியே இருக்காங்க, தீவிரவாதி கூட அதுமாரி தண்டனை கிடைக்கிறது இல்லை. ஆனால் இதுக்கு ஒன்றும் வக்காலத்து வாங்கலை, பட் இது கரெக்டு தான். ஆனால் இதே தண்டனையை ஏன் மொத்தவங்களுக்கு தவறு செய்கிறவங்களுக்கு கொடுக்கறது இல்லைன்றதான் நம்மளுடைய கேள்வி. இந்த டிக்டாக் போட்டு மாட்டி அது ஒரு நார்மல் லைஃப்பில் இருந்திருக்கு. அதை அதோட குடும்பத்து உள்ளே போய் டிஸ்டர்ப் பண்ணவன் அந்த கள்ளக்காதலன். அந்த கள்ளக்காதலனுக்கு நியாயம் கற்பிப்பது தான் இந்த கி வீரமணி பெரியாரிஸ்டோட வேலையாக இருக்குது. நன்றி.